கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வியூஸ் வந்து சரியாகவே வரதில்லை. நீங்கள் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தி வந்து ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து சரவணன் வந்து சொல்கிறாங்க, இவனை அடித்து விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது ரம்யா வந்து வாலண்டரியாக வந்து சிக்கிறாங்க. ரம்யாவுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு போல இருக்குது. கார்த்திகிட்ட மாட்டிக்கிட்டான், இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரம்யா பேரை வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து ரம்யா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. யார் நீங்கள்? உங்கள் பேரை தான் சொல்கிறான், என்ன அர்த்தம்? இவன் ஏதாவது இது மாதிரி சொல்லுவான்னு தெரிஞ்சுதான் நான் இங்கே வந்திருக்கேன், உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இவன் என்கிட்ட தான் முன்னாடி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், இவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் அவனை வேலையை விட்டு தூக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ காரணத்தெல்லாம் சொல்கிறாங்க. கார்த்தி இவங்களுக்கு தெரியுமா? ஆமாம், இவங்க கம்பெனியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னது நீ வேலை பார்க்குறியா கார்த்தி, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லும்போது அந்த பிரச்சனைலாம் சொல்கிறாங்க. ஓ ஐசி, சரி இவங்க எப்படி அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரியாக தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் இப்போ என் வாழ்க்கையில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது, அது யார் வேணாலும் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அந்த இடத்துல சரவணனை கூப்பிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. சரி உங்களை பற்றி இருக்க டீட்டெயிலாம் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன மேடம் நீங்கள் வந்து இது மாதிரி இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஐயோ கார்த்திகிட்ட தேவையில்லாமல் வந்து நம்ம கெட்ட பேர் வாங்குற மாதிரி போச்சே, பெங்களூர் ட்ரிப் போயிட்டு நான் நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றலான்னு பார்த்தா இப்போ இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. நீங்கள் எதுக்காக இவரை வேலையை விட்டு தூக்குனீங்க, காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சரவணன். அப்பன்னு பார்த்து நம்ம ரம்யா ஏதேதோ சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்தி எனக்கு என்னமோ இவங்க சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரி தெரியல, கொஞ்சம் பிரச்சனையாக தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை இவங்க தான் வந்து காரணமாக இருப்பாங்களோ, தீபாக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களாகவும் இருக்காங்க, என்னமோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு கார்த்தி, அது எனக்கு என்னமோ இவங்க தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி சரண் வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தருமாட்டத்தில் இருக்கிற ரம்யா வந்து அப்புறம் கேஷுவலாக ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க மட்டும் வெளியில் வந்து போயிட்டாங்க. உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்டா, என்னை மட்டும் மாட்டி விட்றாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்து போனதுக்கப்புறம் ச்சே அவன் மாட்டிக்கிட்டானே, இது மாதிரி பிரச்சனையாயிடுச்சே, இப்போ எப்படி சமாளிக்க போகிறோம், நம்ம சொன்னதெல்லாம் வேற, நம்பியிருப்பாங்களா நம்பலையா ஒன்றும் புரியல, இப்போதைக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிடணும், இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்திக் கொஞ்சமாவது சேஃபாக வந்து இருந்துக்க, எனக்கு எதை நம்புறது நம்பக்கூடாதுன்னு தெரியவே இல்லை. ஃபஸ்ட்டு தீபாவுக்கு பிரச்சனைன்னு சொன்னேன், இப்போ மீனாட்சிக்கு பிரச்சனை, அவனை கூப்பிட்டு விசாரித்து பார்த்தா இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க உன் கம்பெனிக்கு தெரிஞ்சவங்களாக தான் இங்கே வராங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சியெல்லாம் யோசிச்சு பார்த்தேன்னு வச்சுக்கேன், கூட்டி கழிச்சு பாரு, ஏன் இவங்களே இருக்கக்கூடாது, கொஞ்சம் உஷாராயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்களும் நானும் தான் வந்து பெங்களூர் ட்ரிப்புக்கு வந்து போகலான் இருக்கோம். என்னது இவங்க கூட நீ போறியா கார்த்தி, எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக இருக்குது, இவங்களுக்கு முதல்ல கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து பாயிண்ட் பிடிக்கிறாங்க நம்ம சரவணன் அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. பார்த்துக்கப்பா, இவங்க ஏன் உன்னை காதலிக்கிறதுக்காக வந்து அவங்க பிரச்சனையை உண்டாக்கணும், ஆல்ரெடி வந்து ஜூஸில் கூட இது மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு நினைக்கிற. ஃபஸ்ட்டு அவங்க அம்மா கூட இருந்தது யார், அதாவது உங்கள் அம்மா கூட ஜூஸ் கொடுக்கும்போது இருந்தது யார், தீபாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன், ஏன் தீபாவோட ஃப்ரெண்டாக இவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சரண் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
மேபி இருக்கலாம், நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாங்க. ரம்யா தான் முழுக்க முழுக்க காரணமாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து கார்த்தி வந்து கம்பெனிக்கு வந்து வராங்க. வேகமாக வராங்க. செமையாக வந்து கத்துறாங்க. நீங்கள் தான் இதுக்கு பின்னாடி இருப்பீங்களா, அம்முவாக இருந்துக்கிட்டு ஜூஸில் இது மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக நீங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கீங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து செம்மையாக வந்து எச்சரிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யாவை பார்த்தா இது எல்லாம் ரம்யாவோட ட்ரீம் போல் காட்டுறாங்க. கார்த்தி நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து நம்பியிருப்பாரா, இல்லை கனவுல நடந்த மாதிரி தான் வருமா, ஒன்றும் புரியலையே. நான் ஒன்று நினச்சி போனால் இங்கே தேவையில்லாமல் அவன் வந்து சிக்கிட்டான், போலீஸில் வேறு மாட்டிக்கிட்டான், இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி கார்த்திக் வந்து ஃபோன் அடித்து பார்ப்போம், அவர் கேஷுவலாக பேசினாருன்னா பிரச்சனை இல்லை. அவர் வந்து இல்லைங்க என்னால் வர முடியாது, அது மட்டும் இல்லாமல் ஏதோ சொல்லி சமாளிக்க பார்த்தாருன்னா அவருக்கு என் மேலே சந்தேகம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் மொத்த பிளானும் கொலாப்ஸ் ஆகிடுங்கிற மாதிரி ரம்யா யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் கார்த்தி வந்து கண்டுபிடிக்கிறாரா இல்லையான்னு.